அதிமுகவை பாதுகாக்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவும் தொண்டர்களும் தியாகங்கள் பல செய்ததாக முதலமைச்சர் Edappadi Palaniswamy தெரிவித்துள்ளார். Thiruvannamalai யில் நடைபெற்ற எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பசு கன்றுக்குட்டியின் தியாக மனதை கதையை விளக்கி கூறினார்.
தியாகங்கள் நிறைந்த ஒரு இயக்கம் என்றால் அது அனைத்து இந்திய AIADMK தான். இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புகளையும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கழக தொண்டர்களும் போட்டி போட்டுக் கொண்டு தியாகங்கள் பல செய்திருக்கிறார். அந்த தியாகங்களை நினைவு கூறும்போது ஒரு கதை இங்கே கூற விரும்புகிறேன். ஒரு காட்டுக்கு மேய்ச்சலுக்கு சென்ற பசு கூட்டம் மாலை வீடு திரும்பும் போது உடல் சுகமில்லாமல் ஒரு பசு மட்டும் அந்த கூட்டத்தில் இருந்து பின்தங்கியது. இதை உற்று நோக்கி கொண்டிருந்த ஒரு நரியும் அதன் குட்டியும் அந்த பசுவை தாக்கி இரையாக்கிக் கொள்ள தீர்மானித்தன. அந்த நரிகள் பசுவை தாக்க முற்படும் போது பசு அந்த நரியை பார்த்து, நரிகளே, நீங்கள் என்னை இரையாக்கிக் கொள்ளுங்கள், ஆனால் கடைசியாக ஒரு விண்ணப்பத்தை உங்களிடம் வைக்கின்றேன். நான் மக்களால் புனிதமாக போற்றப்படுகின்ற பசு. எங்களுக்கு உயர்ந்த குணதிசயங்கள் உண்டு. சொன்ன சொல்லை ஒரு நாளும் மீறமாட்டேன். என்னுடைய கன்று வீட்டில் இருக்கிறது. நான் இங்கு உங்களுக்கு இரையாகிவிட்டால் நான் எங்கே சென்றேன் என்று என் கன்று தவிக்க நேரிடும். எனவே வீட்டுக்கு சென்று என் கன்றிடம் நடந்த விஷயத்தை கூறி நான் இல்லாமல் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற அறிவுரையும் கூறிவிட்டு திரும்பவும் இங்கே வந்து விடுகிறேன். இது சத்தியம். அதுவரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்றது. நரிகள் சிரித்தபடியே, யாரை ஏமாற்ற பார்க்கிறார்? நீ போனால் திரும்ப மாட்டாய். நீ திரும்புவதற்கு மற்ற பசுக்களும் உன்னுடைய கன்றும் அனுமதிக்காது என்று கூறி மீண்டும் பசுவை கொல்ல நெருங்கின. பசு மீண்டும், நான் ஒருபோதும் வாக்குறுதியை மீறமாட்டேன். அப்படி மீறுவது என்பது என் இனத்திற்கே இழுக்கை தேடித்தரும். என்னை நம்புங்கள் என்று கெஞ்சியது. பசுவின் உருக்கமான பேச்சை கேட்டு நரிகள் பசுவுக்கு அனுமதி அளித்து அனுப்பி வைத்தன. பசு நேராக தன் வீட்டிற்கு வந்து கன்றை கட்டி தழுவி காட்டில் நடந்த சம்பவத்தை கூறி, என்றே தாய் இல்லாமல் நீ இந்த உலகத்தில் நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும், நம் இனத்தை விட்டு பிரியாமல் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பல அறிவுரைகளை கூறி காட்டுக்கு திரும்ப முற்பட்ட போது கன்று அதனை மறித்து, அம்மா, நானும் உன்னுடன் வருகிறேன், உன்னை பிரிந்து என்னால் வாழ முடியாது என்று பிடிவாதமாக பிடித்தது. கன்றை சமாதானப்படுத்திவிட்டு நரியில் இருக்கும் இடத்திற்கு பசு விரைந்தது. பசு அங்கு சென்று சேருவதற்குள் பசுவின் கன்று நரிகளோடு நின்று பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து பசு அதிர்ச்சியுற்றது. கன்று நரிகளிடம், நரியாரே, என்னை முதலில் இரையாக்கிக் கொண்டு பிறகு என் தாயாரை இரையாக்குங்கள். என் தாயை பிரிந்து என்னால் ஒரு காலமும் வாழ முடியாது. எங்கள் இரண்டு பேரையுமே நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கெஞ்சியது. இதை கேட்ட நரிக்குட்டி நரியிடம், அம்மா, தாய் பிள்ளை பாசம் என்ன என்ன என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன்.
அம்மா, தாய், பிள்ளை பாசம் என்ன என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். பாவம், தியாக திருவுருவங்களாக இருக்கும் பசுவையும் கன்றையும் நாம் இரையாக்கிக் கொள்ள வேண்டாம் என்றது. நரிக்குட்டியின் ஆலோசனை கேட்ட நரி பசுவையும் கன்றையும் வணங்கி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தது. மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நமக்காக தன் பொன் உடலை வருத்தி உழைத்து தியாகம் செய்திருக்கின்றார்கள். மாண்பு அம்மாவிற்காக அவருடைய குழந்தையாக இருந்து நாம் இந்த கழகத்திற்காக தியாகம் செய்து கழகத்தின் மாண்பை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.